இந்த பாடத்துல பேர் வந்துட்டு பொது சாதாரண பரீட்சை. சொல்ல போனா வந்துட்டு காமன் ஜெனரல் டெஸ்ட்னு சொல்லுவாங்க, சரிதானே? அப்ப அதிகமான பாடசாலைகள்ல வந்துட்டு ஜெனரல் நாலேஜ்னு சொல்லி தான் பயன்படுத்துற. எனவேதான் இந்த பொதுச்சாதாரண பரீட்சையில மொத்தம் ஐம்பது வினாக்கள் இருக்கும். அதுல முதல் பத்து வினாக்கள் மட்டும்தான் பொதறிவு சார்ந்த வினாக்களாக இருக்கும், சரிதானே? அப்ப எனவே முதல்ல அதோட பேரை நாம தெளிவா தெரிஞ்சு கொள்ளணும். அடுத்ததை பாருங்க, இங்க நீங்க என்ன செய்யணும், சில அறிவுறுத்தல் இந்த பேப்பர் செய்யறதுக்கு வந்துட்டு நீங்க சில அறிவுறுத்தல்களை பின்பற்றணும். அதுல முதல்ல பாருங்க, எல்லா வினாவுக்கும் கட்டாயம் விட எழுதணும். இங்க சாய்ஸ் எல்லாம் இல்லை எதுவும். ரெண்டாவது வந்து எந்த காரணம் கொண்டும் கல்குலேட்டர் வந்துட்டு பயன்படுத்த இயலாது, கூடாது. அதே மாதிரி பாருங்க, ஒன்று தொடக்கம் ஐம்பது வரையான வினாக்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து என இலக்கமிடப்பட்ட விடைகளில் சரியான அல்லது மிக பொருத்தமான விடையை வந்துட்டு நீங்க என்ன செய்யணும், தெரிவு செய்யணும். இதுதான் உங்களோட பொதுவான அறிவுறுத்தல்களாக இருக்கும், சரிதானே? அடுத்ததை பார்த்துக்கொள்ளுங்க, இதுவும் சில மேலதிக தகவல்கள். இதுக்கு மொத்தமாக உங்களுக்கு வழங்கப்படுகின்ற நேரம் வந்துட்டு இரண்டு மணித்தியாலங்கள், அதாவது நூத்தி இருபது நிமிடம். அப்ப எனவே தான் நீங்க என்ன செஞ்சீங்கன்னு சொன்னா அந்த ஐம்பது கேள்வியை நூத்தி இருபத்தி நூத்தி இருபது நிமிடம் ஏற்ற மாதிரி பிரிச்சு கொள்ளணும். அதாவது மேக்சிமம் நீங்க என்ன செய்யணும், ஒரு வினாவுக்கு வந்துட்டு ஆஹ் என்னது, அதாவது முதல் பத்து கேள்வின்னு சொன்னா ஒரு நிமிடத்துக்கு லிமிட் பண்ணணும். ஏன்னு சொன்னா பின்னுக்கு வரக்கூடிய கிரகித்தல் பகுதி கொஞ்சம் டைம் தேவைப்படக்கூடியதாக இருக்கும். எனவே தான் அதுக்கு நீங்க ஒரு ஒரு வினாவுக்கு வந்துட்டு மூணு நிமிடம், சம்டைம் நாலு நிமிடம் கூட செலவழிக்க வேண்டியிருக்கும். எனவே தான் நீங்க என்ன செய்யணும் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி டைமை பிளான் பண்ணிக்கொள்ளணும். அடுத்தது பாருங்க, இந்த வினாத்தாள்ல மொத்தம் ஐம்பது பல்தேர்வு எம்சிக்யூ வினாக்கள் இருக்கும், சரிதானே? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முதல் பழைய சிலபஸ்ல வந்துட்டு அறுபது வினாக்கள் இருக்கும். இப்ப பத்து குறைக்கப்பட்டு ஐம்பது வினாக்களாக அது காணப்படுது. அதே மாதிரி பாருங்க, ஒவ்வொரு வினாவுக்கும் வந்துட்டு ஐந்து விடை விடை தெரிவுகள் காணப்படும். அதுல நீங்க சரியான அல்லது மிக பொருத்தமான ஒன்றை தெரிவு செய்யணும். அதே மாதிரி பாருங்க, இங்க சாய்ஸ் இல்லைன்னு ஏற்கனவே பார்த்த மாதிரி எல்லா வினாவும் கட்டாயம் என்ன செய்யணும், விடையளிக்கணும். அதே மாதிரி தரப்பட்ட அறி அறிவுறுத்தல்களை பின்பற்றி என்ன செய்யணும், அந்த விடைத்தாளில் வினாக்களுக்கு விடையளிக்கணும். அதாவது எம்சிக்யூ பேப்பர் தந்தாலும் சரி, அந்த எம்சிக்யூ ஆன்சர் ஷீட்ல வந்துட்டு நீங்க விடையளிக்கணும். அல்லது இதே பேப்பர்னு சொன்னா நீங்க அந்த இதே பேப்பர்ல நீங்க ஆன்சர் பண்ண வேண்டியிருக்கும். அதே மாதிரி தான் இந்த வினாத்தாளோட உள்ளடக்கம் வந்துட்டு இப்படித்தான் இருக்கும். நியூ சிலபஸின் அடிப்படையில வந்துட்டு இங்க பிரதானமாக நான்கு வகையான வினா தொகுதிகள் காணப்படும். இதுல பாருங்க, இதுல முதல் பத்து கேள்வி வந்துட்டு பொது விடயங்கள், அதாவது எங்களோட பொது அறிவு சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருக்கும். அதுவும் எப்படிப்பட்ட பொது அறிவுன்னு சொன்னா நடைமுறை விவகாரம், அதாவது கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு சொல்லுவாங்கன்னு. அதாவது கடந்த ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்குள்ள நடந்த அரசியல் சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த, மதம் சார்ந்த, விளையாட்டு சார்ந்த, சமூகம் சார்ந்த, சுகாதாரம் சார்ந்த, கல்வி சார்ந்த முக்கியமான அல்லது மிக முக்கியமான இலங்கையோடு சம்பந்தப்பட்ட, அல்லது இலங்கையும் உலகத்தோடையும் சம்பந்தப்பட்ட, அல்லது சர்வதேச அளவில் பிரபல்யமான ஏதாவது அல்லது விடயங்களை கேட்ட வகையில வந்துட்டு பத்து வினாக்கள் வரும். அடுத்ததை பாருங்க, நியாயிக்கும் திறன்கள். அதாவது இதுக்கு என்னது, பெரும்பாலும் எனது உங்களோட பத்தாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டு ஓ லெவல் அந்த மெட்ஸ் நாலேஜை வச்சு செய்யக்கூடிய வகையில வந்துட்டு அந்த பங்கு காண்றது, வீதாசாரம் காண்றது, என்ன அதே மாதிரியான சில என்ன அதாவது எளிமையான கணித செய்கைகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய பத்து வினாக்கள் வரும். அதுக்கு பிறகு பாருங்க, அடுத்து பிரச்சினை தீர்க்கும் திறன்கள். அதாவது என்னது, சில அளவு ரீதியான, அதே மாதிரி என்ன எண் ரீதியான அல்லது அளவு ரீதியான அந்த சில விடயங்களை கண்டறிகிற மாதிரியாக அந்த என்னது உங்களோட நியாயிக்கும் திறன்களை விட கொஞ்சம் அட்வான்ஸான வகையில வந்துட்டு பிரச்சனைகளை ஏதாவது என்னது ஒரு என்னது ஒரு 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 தீர்த்து சமன்பாடு காண்றது அல்லது ஒரு தூரத்தை காண்றதாக இருக்கலாம். அல்லது என்ன செய்யலாம் வந்துட்டு ஒரு அளவு நிறைவிட கலவை அதுகளை காண்றதா இருக்கலாம். இப்படி அது பல்வேறு வகையான பல்வேறு வகையில வந்துட்டு பிரச்சனையை தீர்க்கின்ற திறன்களை பரிசீலிக்கிற பரிசீலிக்கிற வகையில வந்துட்டு பதினஞ்சு வினாக்கள் வரும். அதே மாதிரி தான் வந்துட்டு கடைசி பதினஞ்சு வினா எப்படின்னு சொன்னா கிரகித்தல், காம்ப்ரஹென்ஷன் சம்பந்தப்பட்டது, அதாவது கிரகித்தல் மற்றும் தொடர்பான திறன்கள், அதாவது பந்தியை தந்து போட்டு பந்திட மைய பொருளை கேட்பாங்க, அந்த பந்தியோட தொடர்பு தொடர்பு படுத்தி சில விஷயங்களை கேட்பாங்க. அதே மாதிரி ஒரு உரையாடல் ஒன்றை குழப்பி தந்து போட்டு என்ன செய்வாங்க, அதாவது அரேஞ்ச் பண்ணி சொல்லுவாங்க. அதே மாதிரி ரகசிய குறியீடுகளை காண வேண்டி இருக்கும், அந்த உயரம் சம்பந்தப்பட்ட இப்படியான விடயங்கள்லாம் இதுல வரும். சரியா? எனவே இப்படிப்பட்ட பதினஞ்சு கேள்வி இருக்கும். இப்படியாக மொத்தமாக வந்துட்டு ஐம்பது வினாக்கள் வந்துட்டு உள்ளடங்கி இருக்கும். எனவே இங்க வந்துட்டு ஒரு வினாவுக்கு ரெண்டு புள்ளிகள் வீதம் வழங்கப்படும். எனவே ஐம்பது வினாவுக்கு வந்துட்டு மொத்தமாக நூறு புள்ளி வழங்கப்படும். இதுல நீங்க என்ன செய்யணும், பொதுவாக வந்துட்டு என்ன கடந்த காலங்கள் அடிப்படையாக கொண்டு அன்னளவாக சராசரியாக நீங்க முப்பது புள்ளிகளை விடவும் அதிகமான புள்ளிகளை பெற்றால் தான் நீங்க பல்கலைக்கழகத்துக்கு நுழையணும். அதாவது நீங்க ஜெட் ஸ்கோர் குறிப்பிட்ட அளவு எடுக்கிற அதே டைம்ல கட்டாயம் இந்த பாடத்துல நீங்க முப்பதுக்கு மேற்பட்ட சம்டைம் அது சேஞ்ச் ஆகும். சரியா? கடந்த காலம் இருபத்தெட்டாக மாறி இருக்குது. எனவே என்ன செய்யலாம், முப்பதை விட கூடி இல்லை. எனவே அன்னளவாக வந்துட்டு இருபத்தி ஆறுல இருந்து முப்பதுக்குள்ள நீங்க என்ன முப்பது வச்சுக்கொள்ளுங்களேன், மேக்சிமம் முப்பதுக்கு மேற்பட்ட புள்ளிகளை எடுத்தா தான் என்ன செய்யணும், நீங்க சித்தி இதுவர்களாக கருதப்படுவீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க செகண்ட் சை செஞ்சுதான் யூனிவர்சிட்டிக்கு போகணும். மற்றபடிக்கு வந்துட்டு நீங்க த்ரீ ஏ எடுத்து டிஸ்ட்ரிக்ட்ல ஐலண்ட்ல ஃபெஸ்ட் வந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த பாடத்துல முப்பது புள்ளிகள் எடுக்காம என்ன செய்யலாம் வந்துட்டு உங்களுக்கு பல்கலைக்கழகம் நுழைய முடியாது. சரிதானே? இதுதான் இது சம்பந்தப்பட்ட ஒரு சுருக்கமான பொதுவான ஒரு அறிமுகம். ஓகே, அப்ப இதுல பாருங்க, நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இதுல முதல் பத்து வினாக்கள் வந்து பொதறிவு சம்பந்தப்பட்டது. ஓகே, அந்த வகையில வந்து